Hello friends, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் ஹாப்பி வெரி குட் மார்னிங். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெரைட்டி ரைஸில் கொண்ட கடலை வெரைட்டி ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்கு என்ன என்ன ஜாமான் எடுத்துருக்கேன்னு பார்க்கலாமா? தினம் என்ன குழம்பு வைக்கணும், என்ன சோறு பண்ணணும், போர் அடித்து இன்றைக்கி சிம்பிளாக ஒன்று பண்ணிடலாம். சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் அடிக்கடி பண்ணுவீங்க. எனக்கு வந்து இவருக்கு வெரைட்டி ரைஸ் ரொம்ப பிடிக்காது. இப்போ அதனால் சிம்பிளாக ஒன்று பண்ணிவிட்டு வேலையை முடிக்கலாம். கிலோ பாஸ்மதி ரைஸ், வெங்காயம், பச்சை மிளகா, கால் கிலோ கொண்டக்கடலை. ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை வேர்க்கடலை போட்டால் ஒரு ஒரு வாய்க்கு வேர்க்கடலைன்னு டேஸ்ட்டாக இருக்கும். நாலு தக்காளி. இது இப்போ இஞ்சி பூண்டு மல்லியெல்லாம் அரைச்சிக்கலாம். பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம், கிலோ புரிஞ்சிட்டு இப்போ கடுகு, ஜீரகம், பெரிய ஜீரகம், காஞ்ச மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கொடுத்து பின்ன பச்சை வேர்க்கடலை இதை நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு தக்காளி, நம்ம அரைச்ச மசாலா, காரத்துக்கு மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சத்தூள், தனியா பவுடர், கொஞ்சமாக ஜீரா பவுடர், இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா, பின்ன நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை. நான் கால் கிலோ கொண்டக்கடலையும் அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு நேரத்துக்கு பண்ணுறேன், மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும். பின்ன நம்ம ஜார் கழுவுன தண்ணி. இப்போ நம்ம கழுவி ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ். நான் தண்ணி கணக்கு வந்து அந்த பயிர்லேயும் அரிசிலையும் சேர்த்துட்டேன். ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம காரம் உப்பெல்லாம் பார்த்துக்கணும். இந்த வெரைட்டி ரைஸ் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொண்டக்கடலை போட்டனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்தில் நம்ம வெரைட்டி கொண்டக்கடலை ரைஸ் ரெடி ஆயிரும். இது வேறு எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். புரிஞ்சுட்டு பண்ணி பார்த்துடலாமா? நல்லா மணமாக இருக்குது. விசில் வரும்போத இந்த கொண்டக்கடலோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு. கொஞ்சம் கூட குழையில. ரெண்டே விசில் தான் வச்சேன்னா. நம்ம வீட்டில் என்றைக்கு காய்கறி இல்லை, அவசரமாக சமையல் பண்ணணும், நம்ம வீட்டில் பிள்ளைங்க நிறைய பேர் கொண்டக்கடலாம் சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அந்த நேரத்தில் இப்படி பாருங்கள், நான் வந்து இப்போது அரை கால் கிலோ கொண்டக்கடலையும் அரை கிலோ ரைஸும் எடுத்திருக்கேன். சட்டுன்னு சமையலை பண்ணணுமா, இப்படி செஞ்சிடலாம். இன்றைக்கி மத்தியானத்துக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு இதுதான் சாப்பாடு. வெறும் அரிசி, கொண்டக்கடலை, தக்காளி, வெங்காயம் இருந்தாலே நம்ம வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிரும். ஒன்றும் ரொம்ப ஹெல்த்தி இது. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் நீங்கள் கண்டிப்பாக இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு கொடுத்து ரெண்டு வ வத்த வடகத்தை நீங்கள் இப்போ ரோஸ்ட் பண்ணி கொடுத்தா போதும். பாருங்கள், வேர்க்கடலை போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது ஒன்றுமே வேண்டாம் தொட்டுக்கிறதுக்கு. ஒரு அரிசி கூட உடையில தெரியுதுங்களா? அப்படியே முத்து மாதிரி வந்திருக்கு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இது பண்ணுறதுக்கு வெறும் கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இதில் கொஞ்சம் நம்ம வந்து மீல் மேக்கர் போட்டிருக்கலாம். ஆனால் நான் வெறும் இது வந்து கொண்டக்கடலை ரைஸுன்னு வெரைட்டி ரைஸுன்னு சொன்னனால மீல் மேக்கர் போடலை. அவ்வளோதாங்க, நம்ம சமையல் ரெடி. பத்து நிமிஷத்தில் பிள்ளைங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணணும், ஹஸ்பண்டுக்கு ரெடி பண்ணணும், அவருக்கு நேரம் ஆகுது. திட்டு வாங்காமல் இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அவர் குளிச்சுட்டு வர்ற நேரத்தில் உங்கள் வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிடும். இதில் இன்னும் கூட நீங்கள் இன்க்ரீடியன்ட் போடலாம். ஆனால் நான் வெறும் கொண்டக்கடலையும் வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு காய்கறியே இல்லாத நேரத்தில் நமக்கு கொண்டக்கடலை கண்டிப்பாக கை கொடுக்கும். வேர்க்கடலை சாதம் பண்ணலாம், தேங்காய் சாதம் பண்ணலாம், நிறைய இருக்குது. ஆனால் கொண்டக்கடலை வந்து ரொம்ப சத்து மிக்கது. சொல்லுவாங்கள்ல, அயன் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு கடலெல்லாம் வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்றது இல்லை, டிஃபன் பாக்ஸில் கொண்டாந்துருவாங்க. இப்படி வெரைட்டி ரைஸில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. சரிங்களா? இந்த பதிவை நான் இதோட முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்க, எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். நீங்களுமே ட்ரை பண்ணுங்க. பெரிய விசேஷம் கிடையாது, இது எல்லாரும் பண்ணுறது தான். நான் இந்த மெத்தடில் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். எனக்கு மெயினாக நான் குக்கரில் வச்சுமே ஒரு அரிசி உடையில பார்த்தீங்களா, அப்படியே வித்து வித்தா வந்திருக்கு. சரிங்களா? இது இப்போ இன்னைக்கு மத்தியானத்துக்கும் நைட்டுக்கும் நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. பதினஞ்சு நிமிஷம் கிச்சன் வேலை முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி யாரோ ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது வெரைட்டி ரைஸ் பண்ணால் இப்படி நீங்கள் செஞ்சிருங்களேன், அவங்களுமே ஹாப்பியாக ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். இதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லட்சம். இது வரைக்கும் பொறுமையாக என்னை பார்த்து ஆதரவு தந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you very so much. மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கலாம். பாய். சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், நீங்களே என்னை எந்த ஊர்லேருந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஒரு நம்ம வந்து இப்போ ஒரு கையால் சாப்பிட மாட்டோம், ஸ்பூனே வச்சிடலாம். லாஸ்ட் டைம் ஒருத்தவங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, இன்னும் கூட நல்லா பண்ணலாம், நான் மலேசியாவிலேருந்து பார்க்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் உடனே ரிப்ளை தந்தேன். என்னை மலேசியாவிலேருந்து வாட்ச் பண்ணுற சகோதரி உங்களுக்கு thank you very May so மச்னு. சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.